வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன் கோழிப்பேனை வலிக்கிறதுக்கு வந்து என்ன மருந்து வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத. இந்த குஞ்சு பார்த்துட்டிங்கன்னா மருந்து போடுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படிங்கிற பிக்சர் தான் நான் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது மருந்து போட்டதுக்கப்புறம் இந்த குஞ்சு வந்து எப்படி இருக்குது, அந்த கோழிப்பேன் வந்து போயிருச்சா என்ன அப்படிங்கிற டீட்டெயில் தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஆல்ரெடி நான் அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன மருந்து யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் க்ளியராக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நான் மறுபடியும் இப்போ வந்து கார்டில் போடுறேன், மேலே பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் அந்த குஞ்சோட குஞ்சு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். அந்த மருந்து போட்டால் பேன் உண்மையாகவே போகுதா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு இருக்கும். அது வந்து பேனுன்னே சொல்ல முடியாது, உனி சைஸில் இருந்தது. பாருங்கள், இந்த குஞ்சுக்கு தான் நாங்கள் போட்டிருந்தோம் ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் எல்லாமே போயிடுச்சு. நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட எல்லாமே போயிடுச்சு. பாருங்கள், மூக்கு கிட்ட கண்ணு கிட்ட எல்லா பக்கம் சுற்றி இருந்துச்சு. தலையில் ஃபுல்லாக அந்த கோழி பேன் உனி சைஸில் இருந்துச்சு. அந்த மருந்து போட்டதுக்கப்புறம் எல்லாமே போயிடுச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் அதோட ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிற காட்டுறதுக்காக தான் நான் வந்து இன்னொரு வீடியோவில் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் பதிவு பண்ணுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் அந்த மருந்து வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா மெடிக்கல் ஷாப்லேயுமே கிடைக்கிது. கோழி பேனுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கனாலே வந்துட்டு மருந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் என்ன மருந்து அப்படிங்கிறத காட்டுறேன், இன்னொரு தடவை செக் பண்ணி பாருங்கள். இந்த மருந்தோட பேர் பார்த்துட்டிங்கன்னா ஐவர் மெக்டின் பார் அப்படின்னு சொல்லிட்டு இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் டென் ருபீஸ் வருது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்களோட பண்ணையில் ஏதாவது கோழிகளுக்கு கோழிப்பேன் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்களும் வந்து இந்த மருந்தை வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். எப்படி யூஸ் பண்ணணுங்கிற வீடியோ நான் வந்து இன்னொரு தடவை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.